ஆனாலும் யாரும் யாரையும் கொலை செய்யக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது என்பதுதான் வேதங்களில் அடங்கி இருக்கிற ஒரு உயர் பொருள். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள இதயம் படைத்தவர்கள், உள்ளம் படைத்தவர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள் பதை பதைக்கும் அளவிற்கு செல்வ கணேஷ் என்கிற அந்த மென் பொறியாளரை படுகொலை செய்திருக்கிறது சாதி வரி கும்பல். சாதாரணமாக படுகொலை செய்யவில்லை, நயவஞ்சமாக அழைத்து சென்று வா திருமணம் பற்றி பேசலாம் என்று நயவஞ்சகமாக அழைத்து சென்று சிசிடிவி கேமராக்கள் இல்லாத ஒரு இடத்திற்கு அந்த தம்பியை அழைத்து சென்று, ஏன் என் அக்கா கூட பழகி கொண்டிருக்கிறாய், என் அக்காவோடு பழகுவதை நிறுத்திக்கொள் என்று எச்சரித்ததோடு மட்டுமல்லாமல் கையில் வைத்திருந்த மிளகாய் பொடியை தூவி அவன் கண்களில் எரிச்சலை உண்டாக்கி ஓட ஓட சுமார் எட்டு இடங்களில் அரிவாளால் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறான் கவின் என்கிற அந்த மெய் மென்பொறியாளர். கவின் செல்வ கணேஷ் ஒரு விளிம்பு நிலை சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு மாணவன். தானாக படித்து முன்னேறி மாதம் ஒரு இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகிற அளவிற்கு தன் நிலையை உயர்த்தி கொண்ட ஒரு பொறியாளர். செல்வ கணேஷ் போய் அந்த சுபாசினியிடம் காதலை சொல்லவில்லை. அந்த பெண்தான் தன்னுடைய பேட்டியில் நானும் செல்வ கணேசும் நேர்மையாக தூய்மையாக காதலித்தோம், எங்கள் காதல் தூய்மையானது, சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது, நாங்கள் நேர்மையாக காதலித்தோம் என்று காணொளியில் அந்த சுபாசினி என்கிற அந்த மாணவிதான் பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியை படிக்கும் பொழுது இவளுடைய காதல் உண்மையானது, நேர்மையானது, இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்கிற கற்பனை கோட்டைகளை அந்த இளம் தளிர்கள் கட்டி கொண்டிருப்பது நமக்கு தெரிகிறது. அப்படிப்பட்ட நிலையில் சமூகத்தில் அந்தஸ்து பெற்ற ஒரு மாணவன், கோல்டு மெடல் என்று சொல்லுவார்களே, தங்க மெடலை வாங்கியவன். நாளைக்கே அவன் ஒரு எலான் மாஸ்கை போல, பில்கேட்ஸை போல, சிவநாடாரை போல ஒரு மென்பொருள் உற்பத்தி கூடத்தையே திறக்கும் அளவுக்கு ஆற்றல் படைத்த ஒரு மென்பொறியாளர். அவனே ஒரு ரவுடியாக இருந்தால், சாராயம் குடிப்பவனாக இருந்தால், கஞ்சா குடிப்பவனாக இருந்தால், பொறுக்கியாக இருந்தால், ரவுடியாக இருந்தால் சுபாசினிக்கு காதல் வந்திருக்காது. ஆனால் ஒரு விளிம்பு நிலை சமுதாயத்தில் பிறந்து தன் கையை ஊன்றி இவ்வளவு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிற ஒரு ஒழுக்கமானவனைத்தான் அந்த சுபாசினி காதலித்திருக்கிறார். அந்த காதலை சுபாசினியின் தகப்பனார், தாய் இருவரிடமும் அந்த பிள்ளை சொல்லி இருக்கிறார். ஒத்துக்கொண்டது போல் நடித்த அவர்கள் தங்களுடைய மகனை தூபமிட்டு வளர்த்து இந்த உறவு ஏற்பட்டு விடக்கூடாது, இந்த காதல் திருமணத்தில் முடிந்துவிடக்கூடாது, இதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டி திட்டம் தீட்டி காவல்துறையில் அந்த சுபாசினியின் பெற்றோர்கள் காவல்துறையில் துணை ஆய்வாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையும் ரவுடி கும்பலும் சேர்ந்து கூட்டு சதி செய்து மென்பொறியாளர் செல்ல கவின் செல்வ கணேசை கொலை செய்திருக்கிறார். ஓட ஓட விரட்டி வெட்டிய அந்த சுர்ஜித் என்பவன் சுபாசினியின் தம்பி. அவனும் படித்திருக்கிறான், கவின் செல்வ கணேசும் படித்திருக்கிறான். கவின் செல்வ கணேஷ் படித்தது ஒரு சமூகத்தை காப்பாற்ற, சுர்ஜித் படித்தது தன்னை ஒரு ரவுடியாக வளர்த்திக் கொள்ள. சமூகம் எப்படி கட்டமைக்கிறது பாருங்க. கவின் செல்வ கணேஷ் புரட்சியாளரை படித்தவன், எழுச்சி தமிழர் திருமாவளவனை படித்தவன். அதனால் அவன் மென்பொறியாளராக ஒரு மனிதனாக வளர்ந்திருக்கிறான். ஆனால் சுர்ஜித்திற்கு வழிகாட்டுகிற சமுதாய தலைவர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் சாதி வெறியை அவனுள் ஊட்டியிருக்கிறார்கள். கவின் செல்வ கணேஷ் கைகளில் வைத்திருப்பது தங்க மெடல், ஆனால் சுர்ஜித் வைத்திருப்பது அரிவாள். கடந்த எட்டு மாதமாக ஜனவரி முதல் ஜூலை மாதம் வரை மாதம் ஒரு முறை இன்ஸ்டாகிராமில் ஒரு சம்பவம் காத்திருக்கிறது என்று அரிவாளை வைத்து அவன் பதிவு.